தினம் ஒரு அதிகாரம் வாசிப்போமில் இன்றைய பகுதி சீராக்கின் ஞானம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 முதல் 31 முடிய. தங்களது வீழ்ச்சி காலத்தில் அவர்கள் உதவி பெறுவர். குழந்தாய், ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே. கையேந்தி நிற்போரை காத்திருக்க வைக்காதே. பசித்திருப்போரை வாட்டி வதைக்காதே. வறுமையில் உழல்வோரை எரிச்சலூட்டாதே. உள்ளமுடைந்தோருக்கு துயரங்களை கூட்டாதே. வறுமையில் உழல்வோருக்கு காலம் தாழ்த்தாமல் உதவி செய். துன்புறுவோரின் வேண்டுதலை தள்ளிவிடாதே. ஏழையரிடமிருந்து உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. உன்னிடம் உதவி வேண்டுவோரிடமிருந்து உன் கண்களை திருப்பிக் கொள்ளாதே. உன்னை சபித்திட யாருக்கும் வாய்ப்பு அளிக்காதே. ஏழைகள் கசப்பு உணர்வினால் உன்னை சபித்தால் அவர்களை படைத்தவர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பார். மக்களின் அன்புக்கு உரியவனாயிரு. பெரியோர்களுக்கு தலைவணங்கு. ஏழைகளுக்கு செவிசாய். அவர்களுக்கு அமைதியாக கனிவோடு பதில் சொல். ஒடுக்குவோரின் கையினின்று ஒடுக்கப்பட்டோரை விடுவி. நீதியான தீர்ப்பு வழங்குவதில் உறுதியாயிரு. கைவிடப்பட்டோருக்கு தந்தையாயிரு. அவர்களின் அன்னையருக்கு துணைவன் போல் இரு. அப்போது நீ உன்னத இறைவனின் பிள்ளை போல் இருப்பாய். தாயை விட அவர் உன் மீது அன்பு கூர்வார். ஞானம் தன் மக்களை மேன்மைப்படுத்தும். தன்னை தேடுவோருக்கு துணை நிற்கும். ஞானத்திற்கு அன்பர் வாழ்விற்கும் அன்பர். அதனை வைகறையிலேயே தேடுவோர் மகிழ்ச்சியால் நிரம்புவர். அதனை பற்றி கொள்வோர் மாட்சியை உரிமையாக்கிக் கொள்வர். அது செல்லும் இடமெல்லாம் ஆண்டவர் ஆசி வழங்குவார். அதற்கு பணி செய்வோர் தூய இறைவனுக்கே ஊழியம் புரிகின்றனர். ஞானத்துக்கு அன்பர் ஆண்டவருக்கும் அன்பர். ஞானத்துக்கு பணிவோர் மக்களினங்களுக்கு தீர்ப்பு வழங்குவர். அதற்கு செவிசாய்ப்போர் பாதுகாப்பாய் வாழ்வர். ஞானத்தை நம்புவோர் அதனை உரிமையாக்கிக் கொள்வர். அவர்களுடைய வழிமரபினரும் அதனை உடமையாக்கிக் கொள்வர். முதலில் அவர்களை அது கோணல் வழியில் அழைத்து செல்லும். அவர்களுக்கு அச்ச நடுக்கத்தை வருவிக்கும். தனக்கு அவர்கள் மீது நம்பிக்கை ஏற்படும் வரை அவர்களை அது கண்டிக்கும், வதைக்கும், தன் நெறிமுறைகளால் அவர்களை சோதிக்கும். அது மீண்டும் அவர்களிடமே வந்து அவர்களை மகிழ்விக்கும். அவர்களுக்கு தன் ரகசியங்களை வெளிப்படுத்தும். அதை விட்டு அவர்கள் விலகி சென்றால் அவர்களை அது கைவிட்டுவிடும். அழிவுக்கு அவர்களை இட்டு செல்லும். தக்க நேரம் பார். தீமையை குறித்து விழிப்பாயிரு. உன்னை பற்றியே நாணமடையாதே. ஒரு வகை நாணம் பாவத்திற்கு இட்டு செல்லும். மற்றொரு வகை நாணம் மாட்சியையும் அருளையும் தரும். பாகுபாடு காட்டி உனக்கே கேடு வருவித்துக் கொள்ளாதே. பணிவின் பெயரால் வீழ்ச்சி அடையாதே. பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருந்து விடாதே.
ஞானம் பேச்சில் புலப்படும். நற்பயிற்சி வாய்மொழியால் வெளிப்படும். உண்மைக்கு மாறாக பேசாதே. உன் அறியாமைக்காக நாணம் கொள். உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே. ஆற்றின் நீரோட்டத்தை தடை செய்ய முயலாதே. மூடருக்கு அடிபணியாதே. வலியோருக்கு பாகுபாடு காட்டாதே. இறக்கும் வரை உண்மைக்காக போராடு. கடவுளாகிய ஆண்டவர் உனக்காக போரிடுவார். பேச்சில் துடுக்காயிராதே. செயலில் சோம்பலாகவும் ஈடுபாடின்றியும் இராதே. வீட்டில் சிங்கம் போல் இராதே. பணியாளர் முன் கோழையாயிராதே. பெறுவதற்காக மட்டும் கைகளை விரித்து வைத்திராதே. கொடுக்கும் நேரத்திலோ உன் கைகளை மூடிக்கொள்ளாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.